அனைவருக்கும் வணக்கம் கும்ப ராசிக்காரர்களுக்கு பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஏற்படும் விளைவுகள் என்ன மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மையா தீமையா என்று பார்த்தால் நிச்சயமாக மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானம் ஆகிய பனிரெண்டில் உச்சம் பெறுகிறாருங்க ராசியின் அதிபதியான சனியின் மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசியில் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட அவை சுப விரயங்களாக மாறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார் கும்பராசிக்காரர்களுக்கு இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது செவ்வாய் மூன்று ஆறு ஏழு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க நாலாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு எட்டாம் பார்வையாக இந்த தருணத்தில் மிகவும் பரிவிதமாக சப்தமஸ்தானத்தை வெளிப்படுத்துகிறார் எனவே பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயம் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது பூமிகாரகன் மங்களக்காரகன் உத்தியோக காரகன் என பல்வேறு வகையில அழைக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் என்னென்ன விளைவுகள் ஏற்பட போகின்றன மாற்றம் ஒன்றே மாறாது என்று சொல்லக்கூடிய வகையில் வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் உச்சம் பெறுவதால் ஏற்பட இருக்கும் விளைவுகள் என்ன நன்மையா தீமையா என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கலாம் செவ்வாயை பொறுத்தவரைக்கும் பல்வேறு இடங்கள்ல தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறாரு நவகிரகங்களிலே குரு சனியை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் ஏனென்றால் குருவிற்கும் சனிக்கும் எப்படி சிறப்பு பார்வை கிடைக்கிறதோ அதே போன்று செவ்வாயும் மிக வலுவாக நான்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க எனவேதான் நவகிரகங்களில் மிக முக்கியமானவராக செவ்வாய் பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் சனி ஏழரை சனி ஜென்ம சனி அஷ்டம சனி போன்ற பாதிப்புகள் எப்படி ஏற்படுகிறதோ அதைவிட மிக அதிக விளைவை ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட பல தோஷ பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க இது ஒரு புறம் இருந்தாலும் குரு எப்படி மிக சிறந்த நன்மையை அள்ளி கொடுக்கிறாரோ அதே போன்று செவ்வாய் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது நிறைந்த நன்மைகளை கொடுப்பார் என்பதையும் உறுதிப்படுத்த ார்ன்றால் செவ்வாயின் நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய கிரகங்களாக இருப்பது குரு சந்திரன் சூரியன் போன்ற நிலைகள் செவ்வாயின் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன செவ்வாய்க்கு சம கிரகமாக சனியையும் செவ்வாய்க்கு பகை கிரகமாக புதன் ராகு கேது போன்ற நிலைகள் இருக்கின்றன புதனின் பார்வையில் செவ்வாய் சம கிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் ஆனால் செவ்வாயின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருக்கிறார் அது மட்டுமல்லாது சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் இருக்கிறார் செவ்வாயினுடைய பார்வையில் சனி கிரகமாக இருந்தாலும் கூட சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக எதிர்பாராத பல பாதிப்புகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகும் ஆனால் அதே சமயம் சனியின் ஆட்சி வீடான மகர ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது தாங்க உச்சம் பெறுகிறார் என்றால் செவ்வாயின் பார்வையில் சனி சம கிரகமாக இருப்பதால் அவரது ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய் மாதம் நான்காம் தேதியில் இருந்து உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பல்வேறு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகிறார் உச்சம் பெறும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக என்னென்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்று பார்க்கும் போது இந்த விளைவுகள் நன்மையா தீமையா என்று கேட்டால் நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய ஒரு கிரகத்தின் அமைப்பு என்பது பல நன்மை ஏற்படுத்தி கொடுக்குமே தவிர பாதிப்புகளை வெகுவளவில் குறைக்கும் எனவே உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு நிறைந்த நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு பார்க்கப்படுகிறது ஆகிய இடங்களை மேசராசி கடகராசி மற்றும் சிம்ம ராசியை பார்க்கிறார் இந்த தருணத்தில் இப்படி அவருடைய பார்வையின் காரணமாகவும் பல மாறுதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அதிலும் பூமிக்கு அரகனாக இருக்கக்கூடிய வாய் உச்சம் பெறக்கூடிய தருணத்தில் நிச்சயமாக உங்களது கனவாக இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய நினைவு நிஜத்தில் அவை நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாக போகிறது என்பதை தெளிவாக உங்களது முயற்சிக்கு நிச்சயமாக காரிய வெற்றி கிடைக்கும் பூமி கரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சொந்த சொந்த நிலம் வீடு வாங்குவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க இதில் எந்த சந்தேகமுமே வேண்டாம் அது மட்டுமல்லாது மிகவும் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்துல பல்வேறு வகையான தொல்லைகள் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சங்கடங்கள் விலகி ஒற்றுமை பிறப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அதை விட மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கக்கூடிய விஷயமாக அமைவது மங்கள காரகனாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய் பல்வேறு விதமான மங்களகரமான சு நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் மங்கர காரகனின் அழுவத்தில் பல்வேறு நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்படுத்தி மட்டுமல்லாது சனிக்கு அடுத்தபடியாக உத்தியோகத்துறை தொழில்துறையில் குருவிற்கும் அடுத்தபடியாக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர் நிச்சயமாக செவ்வாய் மட்டும்தான் அப்படிப்பட்ட செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறார் எனவே எந்த இடமாக இருந்தாலும் நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக மங்களகாரகன் பூமிகாரகனின் அமைப்பு உச்சம் பெறக்கூடிய தருணம் வேண்டுகிறேன் என்பது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் தடைகளை விலக்கி நிவர்த்தி செய்து நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே தயக்கமான மனநிலையை விட்டு வெளிவந்து அனைத்து விதமான பணிகளையும் மிக சிறப்பாக மேற்கொண்டால் நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக விளைவுகள் நன்மையாக தான் அமையும் இப்படி செவ்வாயின் அமைப்பு இருக்க கும்பராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் உச்சம் பெற்ற மங்களக்காரகன் பூமிக்காரகனின் அமைப்பு காரணமாக பல்வேறு வகையான சுப விரய தடைகள் மற்றும் சுப விரயங்கள் மிக பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும் சுப விரயங்கள் அதிகரிக்கும் புதிய சொத்துக்கள் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு ஜென்ம சனியாக ஏலதை சனியாக இருந்தாலும் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் செவ்வாய் செவ்வாய் உச்ச பெற்றதால் பல்வேறு வகையான தோஷங்கள் அபரிவிதமாக குறைகிறது நீங்குகிறது என்று சொல்லலாம் எனவே பல பணிகளை அபரிவிதமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது உறவுகளும் நட்பும் பலம் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை கும்பராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு செவ்வாய் உத்தியோக ரீதியாக பல அதிரடியான நல்ல பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும் தொழில் துறை ரீதியாக குரு சனிக்கு அடுத்தபடியாக ஆதிக்கம் செலுத்துவராக பார்க்கப்படுகிறாருங்க பல்வேறு வகையில சிரமம் குறையும் அதிலும் குறிப்பாக எதிர்காலத்தை பற்றிய அச்சம் கும்பராசிக்காரர்களுக்கு வெகுவளவில் குறைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய் சொந்த தொழில் சொந்த கட்டிடத்திலே புரிவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கிறது வேலை வாய்ப்பு மற்றவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய வளர்ச்சி மிகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது கலைத்துறை சார்ந்த பணிகளில் வாய்ப்புகளை தக்க தக்கவைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறார் அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான பார்க்கப்படுதுங்க பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் அதிரடியான மாற்றத்தை அரசியல் சதுரங்கத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம் பண்ணை நிலம் அமைத்தல் யோகம் உண்டு புதிய இயந்திரம் நவீன உபகரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கிறது புதிதாக ஆடு மாடு வாங்கி வளர்ப்பதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் உடல்நல ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை